ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. உள்ளது 40 என்ற நூலிலிருந்து 21ஆம் செய்யுள் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி Tiruvannamalai யிலே அருளியது. நம்ம ஒரு சீக்வன்ஸ் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். 40 செய்யுளில் 21வது செய்யுள் வந்திருக்கிறோம். ஒவ்வொரு செய்யுளும் ஒரு தன்னைத்தான் அறிய வேண்டும் என்ற வேட்கையுள்ளவர்களுக்கு தன்னைத்தான் அறிய வேண்டும் என்ற வேட்கை உருவாவதற்கும் ஒரு அச்சாரமாக அமைந்து கொண்டிருப்பதை பலரும் கூறியுள்ளார்கள். நீங்களும் இதை அனுபவிக்க வேண்டும். தன்னைத்தான் காணல் தலைவன் தன்னை காணல், இது முதல் லைன். தன்னை யார் பார்க்கிறார்களோ, கண்டுபிடிக்கிறார்களோ, தான் நான் யார் என்று தெரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் தலைவன் தன்னை காணல். அவர்கள் தலைவன் அந்த இறைவனை கண்டு கொண்டு விட்டார்கள், இறைவனை பார்த்து விட்டார்கள், இறைவனை அறிந்து விட்டார்கள் என்னும் பன்னூல் உண்மை என்ன எனின் என்று கூறக்கூடிய பன்னூல், பல நூல் உண்மை பிரிச்சா பல நூல்கள் அந்த உண்மையை கூறுகின்றன. என்ன எனின் என்னவென்றால், தன்னைத்தான் காணலவன் எப்படி தன்னைத்தானே, எவன்னா எப்படி, தன்னைத்தானே காணல் எப்படி, தான் ஒன்றால் காண ஒண்ணாது, ஒன்றால், ஒன்றால்னா தான் ஒன்றால், ஒன்றால் இரண்டால் மூன்றால் நான்கால், அதில் அவர ஒன்றால். திடீர்னு தனியாக படித்தா அது புரியாது. அப்போது தான் ஒன்றால், தான் இரண்டு கிடையாது, மூன்று கிடையாது, தான் நான்கு கிடையாது, தான் ஒன்று. தான் இந்த ஆத்மா, இந்த நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த தான் அப்படிங்கிறது நம்முடைய ஆத்மாவை குறிக்கும். அந்த ஆத்மாவானது ஒன்று. இப்போ நமக்குள்ள அந்த ஆத்மாவிலிருந்து உருவான பல விஷயங்கள் இருக்கலாம். விதை ஒன்று, புரியுவதற்காக சொல்கிறேன், விதை ஒன்று.
அதை ஊன்றி அது மேனிஃபெஸ்ட் ஆகும்போது செடியாகிறது, மரமாகிறது, காயாகிறது, கனியாகிறது. ஆனால் என்ன ஒன்று? மூலம் என்ன? ஒரே ஒரு விதை. அதே போல் மூலம் ஒன்று, இரண்டு கிடையாது, ஒன்று. இந்த தான் என்பது ஒன்றே ஒன்று, அது இரண்டாக பிரிக்கவே முடியாது, அது இரண்டாக இல்லை. நான் என்னை அறிகிறேன் என்று சொல்வது கூட நம்மை நாம் இரண்டாக பிரித்து கொண்டதாக அர்த்தம். நான் என்னை அறிகிறேன், அப்போ நான் வேற, நான் அறிகிறேன் அப்படின்னா ஒரு ஆப்ஜெக்ட் அங்கே இருக்கணும். அது என்ன? செய்யப்பட்ட பொருள் என்ன? அதுவும் நான் தான். நான் என்னை அறிகிறேன். அதுபோல் தன்னைத்தான் காணலவன் எப்படி காண்பதுன்னு ஒரு கேள்வி போட்டுட்டு, ஒன்றால் காண ஒணாதேல், தன்னை ஒன்னஸ்ன்னு சொல்கிறது இங்கிலீஷில் ஒன்னஸ், சமஸ்கிருதத்தில் அத்வைதம், இரண்டற்ற ஒன்று அத்வைதம். துவைதம்னா ரெண்டு, அத்வைதம்னா இரண்டு அற்ற, ரெண்டாக கூட பிரிக்க முடியாத இந்த ஆத்மா, அதை பார்க்க முடியாத போது தலைவனை காணலவன், தலைவனை எப்படி பார்ப்பாய்? தன்னை உனக்குள்ளே நீ இருக்கிறாய், அது ஒன்றாக இருக்கிறாய். அந்த ஒன்று ஒன்னஸை நீ பார்க்காத போது கடவுளை எப்படி நீ பார்க்கப் போகிறாய்? தலைவன் காணல் எவன் ஊன் ஆதல் கான். நீ பார்க்க வேண்டுமானால் ஊன் ஆதல் கான், நீ பார்ப்பாய். எப்போ பார்ப்பாய்? எப்போ என்றால் ஊன் ஆதல், உணவாகும் போது, கடவுளுக்கு உணவாகும் போது. இங்கே பகவான் அழகாக ஒன்று சொல்கிறார், கடவுளுக்கு நீ உணவாதல், ஊன் ஆதல் கான், கடவுளுக்கு உணவாக மாறிவிட்டால் கண்டுகொள்வாய். எதை கண்டுகொள்வாய்? தன்னைத்தானே கண்டுகொள்வாய். தன்னைத்தானே கண்டு கொண்டால் என்ன கிடக்கும்? கடவுளை கண்டுவிடுவாய். அப்போ தான் 20வது செய்யுள் ஞாபகத்துக்கு வரணும். காணும் தன்னை விட்டு தான் கடவுளை காணல் காணும் மனோமயமாம் காட்சிதனை. நான் கடவுளை பார்த்தேன், அதை பார்த்தேன், அந்த காட்சி வந்து எல்லாமே மனசுக்குள்ளே வர்றதானே. காட்சினாலே அங்கே மனம் வந்து விடுகிறது. அப்போது அப்படி கடவுளை காண முடியாது, இப்படிதான் கடவுளை காண வேண்டும்.
நீ உனக்காக உருவாக்கி கொண்ட கடவுளை பார்ப்பது வேறு. உண்மையிலேயே உன்னை நீ அறிந்தால், அந்த ஒன்னஸ் உள்ளே இருக்கக்கூடிய ஒன்றால் அதை அறிந்தால் கடவுளை காணுவது என்று பொருள். அந்த சமயத்தில் என்ன ஒரு அனுபவம் என்றால், இதுதான் முக்கியம். அந்த அனுபவத்தை தான் அந்த கடைசி ரெண்டு சீரில் சொல்லியிருக்கார். ஊனாதல் கான் அப்படிங்கிறது கடைசி ரெண்டு சீர்கள். ஊனாதல் கான் அப்படின்னா உணவாகு கான், கடவுளுக்கு உணவாகு. அப்போ அதுதான் அனுபவம். நீ இப்போது அந்த உணவாகுதல் அப்படிங்கிறது புரிகிறதுன்னு நினைக்கிறேன், எல்லாருக்கும் புரியும். கடவுளுக்கு உணவாவது என்பதென்றால் நம்ம நைவேத்தியமாகிறோம். இது நம்ம பூஜைகளில் பார்க்குறோம். கடவுளுக்கு உணவு வைக்கும்போது அந்த முன்னாடி பொங்கலோ சர்க்கரை பொங்கலோ பழங்களோ துளசியோ வில்வமோ வைத்து அதை கடவுள் உணவு படைப்பதாக நைவேத்தியம் என்று சொல்வோம். அதை நிவேதயாமி, அதை நான் உனக்கு கொடுக்கிறேன் படைக்கிறேன் என்று சொல்லி அதை பூஜை செய்கிறோம். அப்போது அது கடவுளுக்குள்ளே போகிறது. இப்போ ஒரு உணவு உங்களுக்குள்ளே போனால் அந்த உணவு என்னவாக மாறுகிறது? அந்த உடலோடு உடலாக மாறுகிறது. நீங்கள் சாப்பிட்றது என்னென்னவோ இருக்கும், அரிசி, ராகி, பால், தயிர், எண்ணெய் எல்லாம் என்னென்னமோ இருக்குது. எல்லாம் போய் உணவு வெளியே இருக்கும்போது உணவு, அதை அந்த உணவு உள்ளே அனுப்பிவிட்டால் அந்த உணவானது உடலோடு உடலாக மாறிவிடுகிறது. அப்போ நீ கடவுளுக்கு உணவு ஆகிவிட்டாய்னா அதுதான் மீனிங். கடவுள் உன்னை உணவாக உட்கொள்ளும்படி நீ ஆகிவிட்டால் அந்த உணவே உள்ளே போகணும், கடவுளுக்குள்ளே போயிட்டு தான் அர்த்தம். அப்போ நீ என்னவா மாறுவாய்? உணவு என்னவா மாறியதோ கடவுளாக இருக்கக்கூடிய அனுபவம் கிடைக்கும். இதுதான் சரணாகதி. இது அனுபவமாக சொல்கிறார். இப்படி நீ கடவுளுக்கு சரணடை, தன்னைத்தான் காண்பாய் அப்படிங்கிறது உண்மை. இங்கே அடிப்படையிலிருந்து வர்றார். தியானம் செய்து விசாரம் செய்து தன்னைத்தான் கண்டுவிட்டால் நீ கடவுளோடு ஒன்றோடு ஒன்றாகி விடுவாய். மேலால் பார்த்தா ஊன் ஆதல் கான், நீ உணவாகி விடு கடவுளுக்குன்னு சொன்னால் சாதாரண வார்த்தை.
நீ கடவுளோடு கடவுளாகி விடுகிறாய், அந்த அனுபவம் கிடைக்கும். இது பேசிக். இதுதான் யோகிகள், கர்ம யோகிகளினுடைய வழி. எப்படி நாம் பிரயத்தனம் முயற்சி செய்து தியானம் செய்து ஆத்மா என்றால் என்ன, நான் யார் என்பதெல்லாம் விசாரித்து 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 தன்னைத்தான் காணக்கூடிய அந்த நிலைமைக்கு போகும்போது நீ கடவுளோடு கரைந்து விடக்கூடிய அனுபவம் வரும். கான் பார்ப்பாய் பார் என்று முடிக்கிறார். அற்புதமான ஒரு விளக்கம் இது. இந்த விளக்கத்தை தந்த பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷிக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இது பகவானுடைய வாழ்க்கையில் அவருக்கு நடந்த ஒரு விஷயத்தை தான் சொல்கிறார். அவர் கடவுளை தேடி போகவில்லை, கடவுளை கனவுகளிலே பார்க்கவில்லை, கடவுளை பற்றி படிக்கவில்லை. எடுத்த உடனேயே முன்ஜென்ம வினை பயனால் தன்னை தான் கண்டுவிட்டார். அதற்கப்புறம் Tiruvannamalai வந்தார். வந்து பரவச நிலையிலேயே 2 வருடங்கள் கழிந்தது. உணவு உண்ண முடியாது, தண்ணீர் குடிக்க முடியாது, நடக்க முடியாது, எந்திரிக்க முடியாது, பரவச நிலை. அப்படி இருந்த பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியினுடைய அனுபவம் என்னவென்றால், தன்னைத்தானே கண்டதுனால கடவுளோடு கடவுளாக அவர் கரைந்து போனார். அந்த அனுபவத்தை பெற்றார். அது அனைவரும் பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த செய்யுள் உள்ளது. எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும், எல்லோரும் அந்த இறைவனை காண வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு எல்லோரும் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம்.